ஒற்றை கையில பைக் ஓடிக்கொண்டு ஒற்றை கையில வீடியோ எடுக்கக்கூடாதுன்னு சொல்லி சட்டம் இருக்குது என்ன? நாங்கள் ஓடுவோம் என்ன? இணையங்கள் இன்றைக்கு நல்லூர் போக போகிறோம். இன்றைக்கு நல்லூர் எப்படி இருக்குன்றதை நாங்கள் இந்த வீடியோ பார்க்க போகிறோம். வாங்க வழிகிட்ட போவோம். மற்றவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சரியே? யாழ்ப்பாணத்தில் எவ்வளோ பெரிய பில்டிங் எல்லாம் வருதுண்டு. நல்லூர் கோயில கற்பூரம் கொளுத்துவோம். ஓம் முருகா போற்றி. உள்ள வந்து ஃபோன் கொண்டு போக முடியாதா? முதல்ல வெளியே ரெண்டு பார்க்கலாம் நாங்கள். எனக்கு பின்னுக்கு இருக்கிற இடம் தான் நல்லூர் கோயில். அதை தான் நாங்கள் இந்த வீடியோ பார்த்துட்டு சொல்ல போகிறோம். நீங்கள் இப்போ எஃப்னா பார்க்கணும்னு சொன்னால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போ. இப்போ நாங்கள் நிற்கிறது நல்லூர் கோயில் பின் வீதியில். நாங்கள் நேராக போனோம்னு சொன்னால் தியாகி திலீபனாண்ட நினைவு மண்டபத்தை பார்க்கலாம். வாங்க. இங்கே இருக்குது தியாகி திலீபனாண்ட நினைவு மண்டபம் பாருங்க. இப்போ நாங்கள் நிற்கிறது நல்லூர் கோயில் பின் வீதியில். இதான் நல்லூர் கோயில் பாருங்க. வெளியே நின்று பார்ப்போமா? இப்படியே நடந்து இந்த பாதையெல்லாம் நாங்கள் கோயிலுக்குள்ளே போகணும். கோயிலுக்குள்ளே போகிறோம்னு சொன்னால் செருப்பெல்லாம் இதில் கழட்டி வச்சுட்டு தான் போகணும். பாருங்க, இதில் எழுதி இருக்கு. வாகன பார்க்கிங் இருக்குது. நல்லூர் வந்தால் இதுக்காக நாங்கள் பார்க்கிங் விடணும். இங்கால செக்யூரிட்டி ரூம் இருக்குது. இங்கால தான் தேர்மூட்டி நிற்கிது பார்த்தீங்களா? எவ்வளோ பெரிய தேர்மூட்டின்னு சொல்லி. இங்கால ஒரு வில்வ மரம் நிற்கிது. வாங்க கிட்ட போய் பார்ப்போம். பாருங்க, இதில் வில்வம்பழம் இருக்குது பார்த்தீங்களா? இதுதான் வில்வம்பழம். இதில் வந்து எழுதி இருக்கு பாருங்க, வில்வ மரத்தடியில் கற்பூரம் ஏற்றாதீர்கள். இதில் ஒருத்தருமே கற்பூரம் ஏற்றக்கூடாதாம். அறுபத்து மூன்று நாயன்மார்கள் குருபூசை மடம் பார்த்தீங்களா? இங்கெல்லாம் இருக்கு.
பாருங்க, இங்கே இருந்து பாருங்க, எவ்வளோ பெரிய கோபுர கலசம் ஒன்று தெரியுது பார்த்தீங்களா? இங்கால ஒரு வேப்ப மரம் நிற்கிது பாருங்க. அதுக்குள்ள ரெண்டு பேர் நிற்கணும், லவர்ஸ் மாதிரி போல இருக்கட்டும். இல்லை பாருங்க, ஓம் சரவண பவா. இங்கால பாருங்க, ஆறுமுக நாவலர் மணிமண்டபம் இருக்குது. இங்கே பாருங்க, வெளிநாட்டில் இருந்த ஆட்கள் எல்லாம் கும்பிட்டுட்டு போயினோம் இந்த இடத்த. நல்லூர் கோயில கற்பூரம் கொளுத்துவோம் பாருங்க. கும்பிடி நம்ம வெளியே நின்ற ஆட்கள் எல்லாம். நாங்கள் சிறுவர் புசுவோம் சரியா? ஓம் முருகா போற்றி. உள்ளே வந்து ஃபோன் கொண்டு போக முடியாதா? முதல்ல வெளியே ரெண்டு பார்க்கலாம். நாங்கள் ஜூம் பண்ணுறோம் பாருங்க. உள்ளதான் Murugan இருக்கிறேன் பாருங்க. ஒரு அண்ணன் சாமி கும்பிட்றாரு அதில். இங்கெல்லாம் பாருங்க, கச்சான் கடையெல்லாம் கிடக்கு. அங்கால மாலை கடை பாருங்க. பாருங்க, எவ்வளோ பெரிய கோபுர கலசம் உண்டு, தங்கத்தால் செஞ்ச மாதிரி இருக்கா. நாங்கள் நேராக போனோம்னு சொன்னால் தியாகி திலீபனாண்ட நினைவு மண்டபத்தை பார்க்கலாம் பாருங்க. இங்கே இருக்கு தியாகி திலீபனாண்ட நினைவு மண்டபம் பாருங்க.
யாழ்ப்பாணம் எப்படி பரபரப்பு இயங்குது. பெரியாஸ்பத்திரி பின் ரோட். யாழ்ப்பாணத்தில் எவ்வளோ பெரிய பில்டிங் எல்லாம் வருதுண்டு. இது ஹாஸ்பிட்டல் ஆகும். அங்காலேயும் ஹாஸ்பிட்டல்.
மலர்.